வணக்கம். செந்தனல் தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் தார்மிகா ஞானநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னாரில் கோர விபத்து. யாழில் குளிக்கச் சென்றவர் சடலமாக மீட்பு. மூச்சடங்கா இரவுகள் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள அழைப்பு. மறுமலர்ச்சி யுகத்தை கட்டியெழுப்ப அணில் சின்னத்தை ஆதரியுங்கள். வெற்றியடைந்த மகளின் பாச போராட்டம். பருத்தித்துறையில் மீட்கப்பட்ட பெருமளவான கஞ்சா. யாழில் தவறான முடிவெடுத்தொருவர் உயிரிழப்பு. சிறையிலிருந்து தப்பியோடியவரை தேடும் போலீசார். இனி விரிவான செய்திகள். மன்னார் பள்ளமடு பெரியமடு பிரதான வீதியில் டிப்பர் வாகனம் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துடன் மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருவது, பெரியமடு பிரதான வீதி ஊடாக பயணித்த டிப்பர் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. குறித்த டிப்பரில் வாகனத்தில் நான்கு நபர்கள் பயணித்துள்ளனர். இதன்போது ஈச்சவாக்கை கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் சாரதி உள்ளடங்கலாக மூவர் காயமடைந்துள்ளனர். யாழ் சேந்தாங்குளம் கடலில் நேற்றைய தினம் நண்பர்களுடன் குளிக்கச் சென்ற இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கோவில் வாசல் இணுவிலைச் சேர்ந்த இருபது வயதுடைய பி சாருஜன் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் அவரது நண்பர்களுடன் பதினாலு பேருடன் குளிப்பதற்காக சேந்தாங்குளம் கடலுக்கு சென்றிருந்தார். கடலில் குளித்துக் கொண்டிருந்த வேளை கடலில் காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் இந்த இளைஞனை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பின்னர் இளைஞனின் சடலம் கரை ஒதுங்கியது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூட்டு பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ளது. மூச்சடங்கா இரவுகள் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு. மூச்சடங்கா இரவுகள் திரைப்பட இசை வெளியீட்டு விழா மற்றும் யாழ் தேவி கலைஞர்கள் கௌரவிப்பு விழாவில் கலந்து கொள்ளுமாறு படக்குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். வடமராட்சி கிழக்கை தலைமையமாக கொண்டு இயங்கும் சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் இன்று கலந்து கொண்டு படக்குழுவினர் இந்த அழைப்பை விடுத்துள்ளனர். இயக்குனர் கந்தசாமி லோககாந்தன் இயக்கத்தில் அன்பு மயில் அவர்களின் தயாரிப்பில் மூச்சடங்கா இரவுகள் இசை வெளியீட்டு விழா வரும் பங்குனி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை மூன்று மணி அளவில் கொடிகாமம் நட்சத்திர மகாலில் இடம்பெறவுள்ளது. இலங்கையின் அதிகமான இடங்களில் படமாக்கப்பட்ட மூச்சடங்கா இரவுகள் ஈழத் தமிழர்களின் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
மறுமலர்ச்சி யுகத்தை கட்டியெழுப்ப அணில் சின்னத்தை ஆதரியுங்கள். எழுத்தாளர் முல்லை திவ்யன். நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் பருத்தித்துறை பிரதேச சபை அணில் சின்னத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழுவை ஆதரிக்குமாறு சுயேட்சை குழுவின் தலைமை வேட்பாளரும் எழுத்தாளருமான முல்லை திவ்யன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கில் அமைந்துள்ள சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எங்களுடைய சுயேட்சை குழு நேற்று முன்தினம் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தது. எங்களுடைய சுயேட்சை குழுவின் அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் பருத்தித்துறை பிரதேச சபையின் பன்னெண்டு வட்டாரங்களிலும் அணில் சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். பருத்தித்துறையின் பன்னெண்டு வட்டாரங்களிலும் வசிக்கும் மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் அணில் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான கோரிக்கையாகும். ராமன் தன்னுடைய கைகளால் அணிலுக்கு மூன்று கோடிட்டது போல் இந்த தேர்தலில் மக்கள் அணில் சின்னத்திற்கு புள்ளடியிடுவதன் மூலம் எங்களின் வட்டாரங்களில் நிலையான அபிவிருத்தி பாதையை அழைத்துச் செல்ல முடியும். வாக்குச்சீட்டில் இறுதி இடத்தில் இருக்கும் அணில் சின்னத்திற்கு புள்ளியிட்டு நமது சுயேட்சை குழுவை வெற்றி பெறச் செய்து ஒரு மறுமலர்ச்சியான யுகத்தை கட்டியெழுப்ப முன்வருமாறு அவர் கேட்டுக்கொண்டார். தனது பிறப்புச் சான்றிதழில் அப்பாவின் பெயர் இல்லாமல் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு செல்ல மாட்டேன் என விடாப்பிடியாக நின்ற மகளின் பாச போராட்டத்திற்கு பிரதேச செயலக அதிகாரிகளின் முயற்சியால் வெற்றி கிடைத்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலக பிரிவு ஒன்றில் வதிவிடத்தை கொண்ட மாணவியின் தாயார் சிறு வயதிலிருந்தே கணவனை பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். கணவன் வேறொரு பெண்ணுடன் வாழ்ந்து வருவதால் தனது பெண் பிள்ளையின் பிறப்புச் சான்றிதழை பதியாது காலம் தாழ்த்தி வந்துள்ளார். மகள் தற்போது கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கான அடையாள அட்டையை பெறுவதற்கு பிறப்பு சான்றிதழ் தேவைப்பட்ட போது சான்றிதழ் பதியப்படாத விடயம் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து ஏன் தனது பிறப்பு சான்றிதழில் தந்தையின் பெயர் பதியப்படவில்லை என்ற காரணம் மாணவிக்கு தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த மாணவி தனது தந்தையின் பெயர் தனது பிறப்பு சான்றிதழில் வர வேண்டும், இல்லை என்றால் பரீட்சைக்கு தோற்ற மாட்டேன் என விடாப்பிடியாக நின்றுள்ளார். இதனை அறிந்த பிரதேச செயலக சிறுவர் பெண்கள் அதிகாரிகள் தாயாருடன் கலந்துரையாடி கணவனின் தொடர்பு இலக்கத்தை பெற்றுக்கொண்டு மாணவியின் கோரிக்கையை அவரிடம் எடுத்து கூறியுள்ளார். இதனை அடுத்து அதிகாரிகளின் கோரிக்கைகளுக்கு இணங்கிய தந்தை தனது பெயரை பிறப்புச் சான்றிதழில் பதிவதற்கு சம்மதித்தார். பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் முன்னூற்றி ஐம்பது கிலோ கஞ்சா மீட்பு, அதன் பெறுமதி ஆறு கோடிக்கு மேல். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் முன்னூற்றி ஐம்பது கிலோ கிராம் கஞ்சா இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளது.
இராணுவ புலனாய்வு துறைக்கு கிடைத்த தகவலை அடுத்து பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க தலைமையில் இராணுவ புலனாய்வுத்துறையுடன் இணைந்து முன்னூற்றி ஐம்பது கிலோகிராம் கஞ்சா பருத்தித்துறை தும்பளை கிழக்கு கடற்படை பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளது. கஞ்சா கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும் படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன் இலங்கை பெறுமதி சுமார் அறுபது மில்லியன் ரூபா வரை என தெரிவிக்கப்படுகிறது. இதன் மேலதிக விவரங்கள் எதிர்பாருங்கள். யாழில் மைத்துனர் தாக்கியதால் நபர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். இதன் போது அளவெட்டி விசாவெட்டி பகுதியைச் சேர்ந்த அருட்பிரகாசம் மணிவண்ணன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் மது பாவனைக்கு அடிமையானவர். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் திகதி மைத்துனருக்கும் குறித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் காரணமாக மைத்துனரால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். பின்னர் சிகிச்சையின் பின்னர் நேற்றைய தினம் வீடு திரும்பியவர் வீட்டில் உள்ளவர்களுடன் முரண்பட்டார். இந்த நிலையில் இன்று காலை தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணைகள் அதிகாரி ஆ ஜெயசிங்கம் மேற்கொண்டார். வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் இன்று தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த நபருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் வவுனியா சிறைச்சாலையில் விளக்கமறியல் வைக்கப்பட்ட நபரே இவ்வாறு தப்பியோடியுள்ளார். இத்துடன் செந்தனலின் இரவு நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.